प्रधानमंत्री जी, लेकिन मैं एक दिमाग में एक सवाल आता है कि आप हर बार जब चुनावी रैली में जाते हैं, आप कहते हैं कि भारत मेरे तीसरे टर्म में 3 नंबर की इकोनॉमी बनेगा। आप देश को आगे ले जाने की बात कर रहे हैं, आप एक ग्रोथ ट्रैजेक्टरी पे डालने की बात कर रहे हैं। आपको नहीं लगता कि एक इकोसिस्टम होगा जो ये भारत की बढ़ोतरी को रोकने की कोशिश करेगा, सिर्फ देश में नहीं बाहर भी? और इनमें कुछ लिंक नजर आता है, कुछ?
எனக்கு என்ன படுகிறது என்றால், இப்போதிருக்கும் இந்த தீவிரம், இதன் ஆயுட்காலம் ஜூன் 4 வரை தான். 4 ஜூனுக்குப் பிறகு இதற்கு அர்த்தமும் இருக்காது, அவர்களுக்கு நம்பிக்கையும் மிஞ்சாது. ஒன்று மட்டுமே இருக்கும், அது என் தேசத்தின் பலம் மட்டுமே, என் தேசத்தின் வல்லமை மட்டுமே, என் தேசத்தின் ஜனநாயகத்தின் பலம் மட்டுமே, என் தேசத்தின் 140 கோடி மக்களின் திறன் மட்டுமே. அதோடு உலகும் பாரதத்தின் ஜனநாயகத்தின் வல்லமையை புதிய கண்ணோட்டத்திலே பார்க்கத் தொடங்கும். இப்போது எதுவாகவும் இருக்கட்டும், பார்க்கிறேனே, உலகம் முழுவதும் பாரதத்தின் தேர்தல்களில் பாதிப்பை ஏற்படுத்த வேண்டி முயற்சி செய்து வருகிறது. ஆனால் அவர்கள் அப்படிச் செய்யக்கூடாது. இவர்கள் அவர்களுடைய கருத்தை தெரிவிக்கவில்லை, அபிப்பிராயம் சொல்லவில்லை, பாதிப்பை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் பாரதத்தில் பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. ஏனென்றால் நாட்டுமக்களின் உள்ளங்களில் உள்ளார்ந்த சக்தி மிகவும் வலிமையானது. அதை அவசர நிலைக்குப் பிறகான தேர்தல்களில் தேசம் பார்த்து விட்டது. அதாவது பாரதத்தின் ஏழைகளின் மனதிலும் கூட ஜனநாயகம், சுதந்திரம் இவற்றின் மகத்துவத்தை அவர்கள் காட்டியிருக்கிறார்கள். ஆகையால் அவர்கள் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது. அதாவது தீபம் அணையும் முன்பாக படபடக்கும் இல்லையா, இப்போதைய படபடப்பிற்குப் பிறகு இவர்கள் இருளில் கரைய வேண்டியிருக்கும்.